ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு காரசாரமான வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செய்யலாம். நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல் பாத்திரத்தை வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் நீள வாக்கில் பெரிய வெங்காயம் ஒரு வந்துட்டு ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா சேர்த்துட்டு அது வந்துட்டு ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு வதக்கினாலே போதும். வெங்காயத்தை நல்லா கிண்டி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதோட வந்துட்டு நம்ம தக்காளி நாலு பழம் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கடையில் மாதிரி வந்துட்டு டொமேட்டோ சாஸு அது இதுன்னு சொல்லி சாஸ்லாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் இது வந்து தக்காளியை பேஸ்ட்டாக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் அதை வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்துட்டு என்ன பண்ணலான்னா பச்சை மிளகா வந்துட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நல்லா எனக்கு காரசாரமாக சாப்பிடணும் போல் இருக்குது, செஞ்சு கொடுன்னாங்க. அதனால தான் இதை பண்ணேன். சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பீன்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதோட முட்டைக்கோஸ் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடுசாக, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதையும் கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிக்கலாம். இதையும் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயேவும் தண்ணி தெளிக்காமல் லைட்டாக எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இவங்களுக்கு கொஞ்சம் பச்சையாக இருந்தால் பிடிக்காதா, அதனால் லைட்டாக பாயில் பண்ண விட்டுட்டேன். காய் பீன்ஸ் லைட்டாக வதங்கினோடனே அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வந்துட்டு சேர்த்துக்கலாம். எந்த பிரியாணி மசாலா வேண்டாலும் அதோடு சேர்ந்து சில்லியும் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு. இவங்க வந்து காரமாக கேட்டாங்கன்றதுனால நான் காரமாக செய்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே அதையும் எல்லாத்தையுமே வதக்கி கிண்டிக்கலாம். கிண்டி முடிச்சுட்டு இறக்கிக்கலாம். கீழே இறக்கி வச்சுட்டு இதில் வந்துட்டு கொத்தமல்லி தழையும் லைட்டாக நெய் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் விட்டுக்கிட்டு அரை ஸ்பூன் அளவு நெய் விட்டு நல்லா வடித்து ஆற வச்சுருக்க சாதத்தை சேர்த்து நல்லா கிளறி பரிமாறினா நல்லா சூப்பரான ஒரு காரசாரமான வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக செஞ்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாப்பாவும் அவரும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவுக்கு வந்துட்டு கலர் கம்மியாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா நேரில் பார்க்க நல்லா கலராக இருந்தது. டேஸ்ட் வைஸ் நல்லா சூப்பராக இருந்துச்சு. கடையில் வாங்குறது வந்துட்டு சாஸ் அது இதுன்னு கெமிக்கல் கலந்ததெல்லாம் போடுறாங்க, வைக்கிறாங்க. அது குழந்தைங்களுக்கு நல்லதில்லை. ஃப்ரைட் ரைஸ்ன்னு கேட்டால் நம்ம வீட்டிலையே இதை வந்துட்டு பண்ணி கொடுத்துக்கலாம். இதோடு நம்ம எக்கு போட்டால் எக் ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் போட்டால் சிக்கன் ஃப்ரைட் ரைஸுன்னு நல்லாயிருக்கும். இப்போதைக்கு நான் வீட்டில் இருக்கிறத வச்சே பண்ண சிம்பிளாக பண்ணியிருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நம்ம சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். பாப்பாவும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னான். அவங்க அப்பாவும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. கலர்ஃபுல்லாக நல்லா இருந்தது. Bye friends.